சிவசக்தி நூற்றி எட்டு போற்றி ஓம். இறையருளால் ஆக்கம் திருமதி முத்துசபாரெத்தினம். ஓம் சிவாயை நமக. ஓம் சிவசக்தியை நமக. ஓம் இச்சாசக்தியை நமக. ஓம் கிரியாசக்தியை நமக. ஓம் ஸ்வர்ணஸ்வரூபிண்யை நமக. ஓம் ஜோதிலக்ஷ்மியை நமக. ஓம் தீபலக்ஷ்மியை நமக. ஓம் மகாலட்சுமியை நமக. ஓம் தனலக்ஷ்மியை நமக. ஓம் தானியலக்ஷ்மியை நமக. ஓம் தைரியலக்ஷ்மியை நமக. ஓம் வீரலக்ஷ்மியை நமக. ஓம் விஜயலக்ஷ்மியை நமக. ஓம் வித்யாலக்ஷ்மியை நமக. ஓம் ஜெயலக்ஷ்மியை நமக. ஓம் வரலக்ஷ்மியை நமக. ஓம் கஜலக்ஷ்மியை நமக. ஓம் காமலக்ஷ்மியை நமக. ஓம் காமாட்சி சுந்தர்யை நமக. ஓம் சுபலக்ஷ்மியை நமக. ஓம் ராஜலக்ஷ்மியை நமக. ஓம் கிருஹலக்ஷ்மியை நமக. ஓம் சித்தலக்ஷ்மியை நமக. ஓம் சீதாலக்ஷ்மியை நமக. ஓம் சர்வமங்களகாரிண்யை நமக. ஓம் சர்வதுக்க நிவாரிண்யை நமக. ஓம் சர்வாங்க சுந்தர்யை நமக. ஓம் சௌபாக்கியலக்ஷ்மியை நமக. ஓம் ஆதிலக்ஷ்மியை நமக. ஓம் சந்தானலக்ஷ்மியை நமக. ஓம் ஆனந்த ஸ்வரூபிண்யை நமக. ஓம் அகிலாண்ட நாயகியை நமக. ஓம் பிரம்மாண்ட நாயகியை நமக. ஓம் சூரभ्यै நமக. ஓம் பரமாத்மிகாயை நமக. ஓம் பத்மாலயாயை நமக. ஓம் பத்மாயை நமக. ஓம் தன்யாயை நமக. ஓம் ஹிரண்மய்யை நமக. ஓம் நித்யபுஷ்டாயை நமக. ஓம் தீபதாயை நமக. ஓம் வசுதாயை நமக. ஓம் வசுதாரிண்யை நமக. ஓம் கமலாயை நமக. ஓம் காந்தாயை நமக. ஓம் அனுகிரகப்பிரதாயை நமக. ஓம் அனகாயை நமக. ஓம் ஹரிவல்லபாயை நமக. ஓம் அசோகாயை நமக. ஓம் அமிர்தாயை நமக. ஓம் துர்காயை நமக. ஓம் நாராயண் நாராயண்யை நமக. ஓம் மாங்கல்யை மாங்கல்யாயை நமக. ஓம் கிருஷ்ணாய கிருஷ்ணாயை நமக. ஓம் கன்யாகுமாரியை நமக. ஓம் பிரசன்னாயை நமக. ஓம் கீர்த்தியை நமக. ஓம் ஸ்ரீயை நமக. ஓம் மோகநாசின்யை நமக. ஓம் அபமிருத்யுநாசின்யை நமக. ஓம் வியாதிநாசின்யை நமக. ஓம் தாரித்ரியநாசின்யை நமக. ஓம் பயநாசின்யை நமக. ஓம் சரண்யாயை நமக. ஓம் ஆரோக்கியதாயை நமக. ஓம் சரஸ்வத்யை நமக. ஓம் மகாமாயாயை நமக. ஓம் புஸ்தகஹஸ்தாயை நமக. ஓம் ஞானமுத்ராயை நமக. ஓம் ரமாயை நமக. ஓம் விமலாயை நமக. ஓம் வைஷ்ணவ்யை நமக.
ஓம் சாவித்ரியை நமக. ஓம் வாக்தேவியை நமக. ஓம் பாரதியை நமக. ஓம் கோவிந்த ரூபிண்யை நமக. ஓம் சுபத்ராயை நமக. ஓம் திரிகுணாயை நமக. ஓம் அம்பிகாயை நமக. ஓம் நிரஞ்சனாயை நமக. ஓம் நித்யாயை நமக. ஓம் கோமதியை நமக. ஓம் மகாபாலாயை நமக. ஓம் ஹம்சாசனாயை நமக. ஓம் வேதமாத்ரே நமக. ஓம் சாரதாயை நமக. ஓம் ஸ்ரீமாத்ரே நமக. ஓம் சர்வாபரணபூஷிதாயை நமக. ஓம் மகாசக்தியை நமக. ஓம் பவான்யை நமக. ஓம் பக்திப்பிரியாயை நமக. ஓம் சாம்பவ்யை நமக. ஓம் நிர்மலாயை நமக. ஓம் சாந்தாயை நமக. ஓம் நித்யமுக்தாயை நமக. ஓம் நிஷ்கலங்காயை நமக. ஓம் பாபநாசின்யை நமக. ஓம் வேதநாசின்யை நமக. ஓம் சுகப்பிரதாயை நமக. ஓம் சர்வேஸ்வரியை நமக. ஓம் சர்வமந்திரஸ்வரூபிண்யை நமக. ஓம் மனோன்மன்யை நமக. ஓம் மகேஸ்வரியை நமக. ஓம் கல்யாண்யை நமக. ஓம் ராஜராஜேஸ்வரியை நமக. ஓம் பாலாயை நமக. ஓம் தர்மவர்தின்யை நமக. ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகே நம லலிதாம்பிகாயை நமக.